சமூக சேவையும் தெய்வப்பணியும் கைகோர்த்து நடப்பதுடன் தெய்வத்தின் அனுமதியுடன் தேசப்பணி செய்ய வேண்டும். ஆசைகளை விடுவது முதலில் சிரமமாக இருக்கும். அம்பாளை வேண்டி அவளுடைய அருள் பலத்தால் தேறி தெளிந்து வெற்றி பெற்ற பிறகுதான் எளிய வாழ்க்கையில் எத்தனை நிம்மதி இருக்கிறது என்பது தெரியும். நம்முடைய சாஸ்திரங்களும் புராணங்களும் தாய்மொழியிலும் சமஸ்கிருதத்திலும் இருப்பதால் குறையில்லை. அவற்றில் ஒரு ருசியை ஏற்படுத்தி கொண்டால் நாளெல்லாம் படித்தாலும் போதாமல் ஆயுள் வரை படித்துக்கொண்டு சந்தோஷமாக இருக்கலாம். கட்டி போட்டுவிட்டால் என்று குற்றம் சொல்கிறோம். குழந்தை மண்ணை தின்னப்போகிற மாதிரி நாம் பழைய தவறுகளை செய்யாமல் இருக்க கஷ்டம் என்ற கட்டை ஜெகன்மாதா போட்டிருக்கிறாள். வைரத்திலும் பட்டிலும் பெண்களுக்கு ஆசை போய்விட்டால் குடும்ப வாழ்க்கையும் சமூக வாழ்க்கையும் மட்டுமில்லாமல் பெண் தர்மமே பிழைத்துவிடும். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. மகா பெரியவா சரணம். இது மகா பெரியவா அருள்வாக்கு.